ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம சர்க்கரை நோய் வந்தவங்க சர்க்கரை அளவு கட்டுக்குள் வரணும். அதே போல் சர்க்கரை மட்டும்தான் நமக்கு இப்போ ஆரம்பமாக இப்போ வந்திருக்குது, இல்லை சர்க்கரை வந்து உடலில் மற்ற ப எனக்கு ப்ரெஷர், சுகர், கொலஸ்ட்ரால் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற அனைத்தும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அற்புதம் நிறைந்த இந்த ஐந்து பொருளை நான் சொல்கிற அளவில் வாங்கி நீங்கள் பவுட்ரு பண்ணி நீங்கள் அதை வந்து நீங்கள் காலை மற்றும் இரவு இரண்டு நேரம் மட்டும் குடிச்சிட்டு வந்தாலே போதும். உங்களுக்கு க சர்க்கரை நோய் வந்ததுனால ஏற்படும் கண் பார்வை குறையிறது, உடல் சோர்வு இருக்காது. அதே போல் உடல் ஒவ்வொருக்கும் பயங்கரமாக வெயிட்டாக இருக்கும். அந்த வெயிட்டையும் குறைச்சி உடலில் மற்ற பாகங்களும் பாதிக்காத அளவுக்கு அற்புதம் நிறைந்த இந்த ஐந்து பொருளை நீங்கள் கண்டினியூஸாக குடிச்சிட்டு வந்தாலே உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். கொலஸ்ட்ரால், ப்ரெஷர், ஹார்ட் ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. முடி நன்றாக இருக்கும், கொட்டாது. அவ்வளோ அற்புதம் இந்த பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, பார்லி நீங்கள் இரநூறு கிராம் பார்லி அரிசின்னு வாங்கிக்கோங்க. ஒயிட் ஓட்ஸ் இரநூறு கிராம் வாங்கிக்கோங்க. கொள்ளு ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது ஒரு இரநூறு கிராம். இந்த இரண்டு பொருள் வந்து நூறு நூறு கிராம், வெந்தயம் நூறு கிராம், அதே போல் கருஞ்சீரகம், இதெல்லாம் வெயிலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி காலை இரவு இது தொடர்ந்து குடிச்சிட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு நார்மல் வரும். சாப்பாட்டோட அளவை குறைச்சிக்கணும்.